விடுதலைக்கான அருள்பணி. இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும். ஏசாயா 61:1. சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தேவை. அத்தகைய விடுவிக்கும் அருள்பணியை செய்ய கடவுள் நம்மில் எதிர்பார்க்கின்றார். சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்த மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் செய்தி சொல்லும்போது கடவுள் விடுதலைக்கான அருள்பணியை செய்ய நம்மை அழைத்துள்ளதை உணர முடியும். பாவத்தை உணர்த்தவும் சிறுமையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுதலைக்கு நேராக சென்று கிறிஸ்துவின் கிருபை வரத்தை பெற்றுக்கொள்ளவும் அருள்பணி வழித்தடமாக இருக்கின்றது. மரத்திற்கு ஆணிவேர் எவ்வளவு பலமோ அதுபோல கிறிஸ்தவ வாழ்வில் அருள்பணியும் ஆணிவேர். ரோமர் 6:17 பாவத்திற்கு அடிமையாக இருந்தோம், அர்ப்பணியினோடாய் பெற்ற நல்ல உபதேசம் நம்மை விடுதலை பெற்றுக்கொள்ள செய்தது என்று குறிப்பிடுகிறார். நம் இந்திய தேசம் முன்பு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு மக்கள் சிறுமைப்பட்டு வேதனையில் ஒடுங்கி இருந்தபோது தலைவர்கள் சுதந்திர வேட்கையின் உணர்வை மக்களிடம் ஊட்டியதினால் இந்தியா விடுதலை பெற்றது. அதுபோன்றே மக்களை அநாகரீகம், அசுத்தம், பாரம்பரிய நம்பிக்கை, அடிமைத்தனம், பாவம் இவைகளிலிருந்து பாவக்கட்டுகளை அறுத்து ரோமர் 6:23 நித்திய ஜீவனுக்கு நேராக இயேசுவை வழிகாட்டியது அருள்பணி என்னும் நல்ல விதையே ஆகும். இதுவே விடுதலையின் அருள்பணி. மிஷனரிகள் தூவிய அருள்பணி என்னும் விதை 100 மடங்காய் பலன் தந்து வருகிறது. அடிமைகளாய் அதிகார வர்க்கத்தால் சுரண்டப்பட்டு வாழ்ந்த நம் முன்னோரை கல்வி ஒழுக்கம் என்கின்ற வெளிச்சத்திற்கு அழைத்து வந்து இன்று நாம் நல்வாழ்வு வாழ காரணமாய் அமைந்தது. கடவுள் தரும் விடுதலையின் ஆசீர்வாதம் அருள்பணியினூடாய் வெளிப்படுகிறது. எனவே சத்தியத்தை எடுத்துரைத்து விசுவாச சந்ததியாய் கிறிஸ்து தருகின்ற சமாதான விடுதலையை பிறருக்கு அறிவிக்கின்ற அருள்பணியாளராய் எழும்புவோம், பிறரையும் எழுப்புவோம். கிறிஸ்துவின் அரசாட்சியை இணைந்து கட்டுவோம். செபம். அருள்பணிக்கு ஆதாரமான கடவுளே, எங்களில் உடைந்து போய் வேதனையுடன் வாழ்கின்றவர்களை விடுவிக்கும் உமது விடுதலை பணியினை செய்ய அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.